ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான உதவித்தொகைக்காக நடத்தப்படக்கூடிய தேர்வுகளை பற்றி தான். இதில் நம்ம ரெண்டு தேர்வுகள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து NMMS exam. இது வந்து எட்டாம் வகுப்பு பிள்ளைங்க எழுதக்கூடிய எக்ஸாமு. அடுத்தது வந்து ட்ரஸ்ட். இந்த ட்ரஸ்ட் எக்ஸாம் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து எழுதுவாங்க. ஏற்கனவே வந்து ட்ரஸ்ட் எக்ஸாம் அப்ளை பண்ண சொல்லி அதுக்கான எக்ஸாம் டேட் எல்லாமே வந்து வந்திருக்கும். ஆனால் வந்து மழையால் அந்த ட்ரஸ்ட் எக்ஸாம் மட்டும் தள்ளி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கான டேட்டையும் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா தேதி குறிப்பிடாமல் தான் அதை ஒத்தி வச்சுருப்பாங்க. இப்போ நமக்கு வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் வந்து National Means cum Merit Scholarship Scheme Examination MMS NMMS. இது பிப்ரவரி 2025இல் நடக்க போகிற தேர்வு. தமிழில் சொன்னோன்னா தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவித்தொகை திட்ட தேர்வு 2024 டு 25ஆம் கல்வியாண்டுக்கான தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய எட்டாம் வகுப்பு மாணவர்கள் பிப்ரவரி 2025 22ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த எக்ஸாம் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அப்ளை பண்ண சொல்லி இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்புதவி திட்டத்தின் கீழே படிப்புதவி திட்டம், அதாவது அந்த படிப்புக்காக ஸ்காலர்ஷிப் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக கொடுக்க போகிறாங்க. இந்த உதவித்தொகை வழங்குறதுக்காக மாணவர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இது வந்து எல்லா மாணவர்களுக்கும் கிடச்சிராது. ஸோ அதுக்கு தகுதியான மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் NMMS தேர்வு வந்து பிளாக் லெவலில் வந்து மையங்கள் வச்சு 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு நடத்த போகிறாங்க. இந்த தேர்வுக்கான விண்ணப்பங்கள் இதை வந்து நம்ம டிசம்பர் 31/12/2024லேருந்து ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் www.dge.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு 50 ருபீஸ் வந்து நம்ம ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பிள்ளைங்க வெளியிலலாம் போயிட்டு அப்ளை பண்ண வேண்டாம். அந்தந்த ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர்கிட்ட சைன் வாங்கி நம்ம அப்ளை பண்ணாலே வந்து போதும். ஸோ இதுக்கான கால அவகாசம்லாம் வந்து நீட்டிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா www.dge.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு கூடுதல் விவரங்களை பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துடலாம். அந்த வெப்சைட் கொஞ்சம் இப்போ ப்ராப்ளமாக இருக்கிறதால அது ஓப்பன் ஆகலை. ஸோ நீங்கள் வந்து www.dge123 இந்த மாதிரி வந்து போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆச்சுன்னா அதில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் empty application. Application start date வந்து ஏற்கனவே தொடங்கிடுச்சு. டிசம்பர் 31ஆம் தேதியிலேருந்தே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து நம்ம அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு 24/1ன்னு கொடுத்துருக்காங்க. அதே தான் வந்து ஃபில் பண்ணுறதுக்கும் லாஸ்ட் டேட்டு. ஸோ 50 ருபீஸ் வந்து இதுக்கு fees. And online application date and website link எல்லாம் வந்து திரும்பவும் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சம் ப்ராப்ளமால் அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகாமல் இருக்குது. எக்ஸாம் வந்து கண்டிப்பாக பிப்ரவரி 22ஆம் தேதி நடந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்கள் ஸ்கூலில் உங்கள் ஹெட் மாஸ்டர், உங்கள் பிரின்ஸிபல் கிட்டே கேட்டு நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ட்ரஸ்ட் எக்ஸாமினேஷன், தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வு, Tamil Nadu Rural Students Talent Search Examination Trust. இதுக்கு வந்து எக்ஸாம் டேட்டு தான் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி நடக்க வேண்டிய எக்ஸாமு, ஸோ மறுதேதி குறிப்பிடாமல் அந்த மழையால் வந்து ஒத்தி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரஸ்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best and thank you. இது வந்து நம்ம தமிழ்நாடு லெவல் எக்ஸாம் தான் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது. NMMS தான் வந்து நம்ம India level, all India level examination. So பயம் இல்லாமல் தெளிவாக படிங்க. படித்ததை நம்ம எந்த அளவுக்கு அந்த 3 மணி நேரமோ 2 மணி நேரமோ நம்மளுக்கு எக்ஸாம் கொடுக்குற டியூரேஷனில் நம்ம எந்த அளவுக்கு அதை ரீகால் பண்ணி ஞாபகப்படுத்தி டிக் பண்ணுறோமோ இல்லை ஷேட் பண்ணுறோமோ இல்லை எழுதுகிறோமோ அதுதான் நம்மளுடைய மார்க்கு. ஸோ அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு scholarship கிடைக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க. All the best and thank you.